வணக்கம். nerupputhamizhan அடிச்சிவிடும் Adheenam. இந்த Adheenam வண்டியை வந்து இடிக்க வந்தது, இடிக்க போனது, அதுக்கு இப்போ விபத்து ஏற்படுத்தப்பட்டது, இது எல்லாம் காரணம் வேறு யாருமே இல்லைங்க. ஆதீனமும் சொல்கிறாரு, அவருடைய ஓட்டுநரும் சொல்கிறாரு. யாருன்னா குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சுருந்தாங்க. சரிங்க, நம்ம ஆதீனத்துக்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்களும் தான் பட்டையும் கொட்டையும் போட்டிருந்தீங்க, இது உங்களுடைய அடையாளமா? நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பாயெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் தாடி வச்ச பாயும் இருக்கிறாங்க, தாடி வைக்காத பாயும் இருக்கிறாங்க, தொப்பி போட்ட பாயும் இருக்கிறாங்க, தொப்பி போடாத பாயும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாய்களை நம்ம ஊர்களில் என்ன தெரியுமா சொல்லுவோம், நம்மளோட ரத்தமும் சதையுமா இருக்கிறவங்க தான். என்ன மாப்பிள்ள, என்னடா என்ன மாமா அப்படின்னு தான் எல்லாருமே பேசுவோம். அப்படி இருக்கக்கூடியவங்கள நம்ம அவங்க வீட்டில் உள்ள பெண்களை மாமின்னு சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? ஆனால் இந்த Adheenam செஞ்ச சேட்டையை பார்த்தீங்கல்ல, Adheenam வந்து அடிச்சு விட்டு போகும்போது எந்த சங்கி வேலை செய்து இந்த Adheenam, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் செய்த அந்த ஆதீனத்தினுடைய சதித்திட்டம்.